அம்மா அம்மா இந்த ரூம்ல இல்ல. எம்மா எம்மா அம்மா எங்கம்மா இருக்கா?
ஹோய் லூசே, ஓய் உன்னை தாண்டி கூப்பிடுறேன். ஏண்டி கொஞ்சமாச்சும் மதிக்கிறியாடி புருஷனா நீ?
என்ன மதிப்பு தரல உங்களுக்கு? என்ன வேணும் உங்களுக்கு இப்போ? ம்,
என்ன வேணாலும் கேட்டா தருவேன் அப்படிதானே?
இங்க பாருங்க, தேவையில்லாம என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நீங்க இந்த மாதிரி ஏடா கூடமா ஏதாச்சும் கேட்பீங்கன்னு சொல்லிட்டு தான் நான் என் அம்மா கூட தனியா இருக்கணும்னு நினைச்சு வந்தேன். இப்ப என்ன விட்டுட்டீங்கல்ல, எனக்கு நேரமாகுதானும் ஹாஸ்பிட்டலுக்கு போறேன் அப்படின்னு சொல்லிட்டு போப் போறீங்க அப்படிதானே? கிளம்புங்க, உங்களை யார் இங்க இருக்க சொன்னா?
சே என்னடி இன்னுமா கோவத்துல இருக்க? நீ சொல்ல குட்டில நீ.
தள்ளி போங்க.
ஓ சரி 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 சரி, அந்த அளவுக்கு ஆயிட்டு உன் புருஷன் நான் உன் பக்கத்துல நிக்க கூடாது அப்படிதானே? ம் சரிடி சரி, இன்னும் என்னென்னலாம் பண்ணணும்னு நினைக்கிறியோ பண்ணு. இன்னும் என்ன பண்ணணும் பண்ணு.
அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோம், சும்மா கையெல்லாம் போட்டுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்களா? நானே அம்மாவை காணோம்னு சொல்லி தேடிக்கிட்டு இருக்கேன். இப்ப என்ன உங்களுக்கு? என்னை விட்டுட்டு போறக்காண்டி தானே வந்தீங்க, கிளம்புங்க.
அப்படிலாம் போக முடியாது. என்ன பண்ணுவேன்? என் அத்தைய பார்த்துட்டு தான் போவேன்.
ம் ஆமா ஆமா, அத்தை மேல ரொம்ப அக்கறை தான்.
என்னடி உன்னை வாய் அதிகமாயிட்டுடி உனக்கு.
ஆ என்ன?
கல்யாணத்துக்கு முன்னாடி ஊம குசும்பு மாதிரி இருந்துகிட்டு இப்ப என்னென்ன பேச்சு பேசுற நீ? ஆ
ஆ என்ன பேசுன? நான் எதுவுமே பேசாம அமைதியா இருந்தா அப்ப நான் நல்ல பொண்ணு அப்படிதானே உங்க என்ன படி?
ஏய் நான் எங்கடி அப்படி சொன்னேன்?
நீங்க அப்படிதான் சொன்னீங்க.
நீ தாண்டி பைத்தியக்காரி மாதிரி பேசிக்கிட்டு இருக்க, பைத்தியக்காரி லூசு.
இப்ப என்ன உங்களுக்கு? சும்மா அக்கறை இருக்க மாதிரி நடிக்காதீங்க, கிளம்புங்க. வந்த வேலை முடிஞ்சிட்டுல, அவ்வளவுதான். இது கண்டி தானே வந்தீங்க, என்ன விட்டுட்டு போற கண்டி தானே, அப்புறம் என்ன? என் அம்மா மேல ரொம்ப அக்கறை தான். என் அம்மாவை நான் பார்த்துப்பேன், நீங்க கிளம்புங்க.
யாரு எனக்கு அக்கறை இல்ல அப்படிதானே?
சும்மா வேண்டா விருப்பத்துக்காண்டி என்கிட்ட பேசிக்கிட்டு இருக்காதீங்க, அமைதியா தள்ளி வந்துருங்கன்னு சொல்லிட்டேன். எங்க அம்மா மேலதான் படுத்துக்கிட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் போறேன், நீங்க ஒண்ணும் வர தேவையில்ல, நான் போய் பார்த்துப்பேன்.
நானும் வருவேன். தள்ளி வாங்க ரகு.
என்ன கிண்டலா?
இல்ல நீ அப்படித்தானே சொல்லுவ, அதான் சொல்லி பார்த்தேன்.
நீங்க ஒன்னும் சொல்லியும் பார்க்க வேண்டாம், கிள்ளியும் பார்க்க வேண்டாம், தள்ளி வாங்க.
பாரா என் பொண்டாட்டிக்கு ரைமிங்க.
அமைதியா போயிருங்கன்னு சொல்லிட்டேன்.
சரிடி என்னன்னு சொல்றேன் போதுமா?
என்கிட்ட எதுவுமே நீங்க ஷேர் பண்ண வேண்டாம்.
ஆ மறுபடியும் ஆரம்பிக்கிறியே ஏன்?
அம்மா அம்மா,
ஆமா இன்னும் நீ வாய்க்குள்ளேயே கூப்பிட்டுக்கோ நல்லதா. அத்தை அத்தை
எம்மா என்னம்மா என்னாச்சு? என்னம்மா காலையில தூங்கிட்டு இருக்க? எப்பவும் இப்படி தூங்க மாட்டல, என்னாச்சு? சில்லடி, உடம்புக்கு கொஞ்சம் முடியல, அவ்வளவுதான். சும்மா தான் படுத்துக்கிட்டு இருந்தேன். ஆஹ் மாப்பிள்ளை நீ ஏன் வந்திருக்கீங்க? அதுவும் சொல்லாம கொள்ளாம என்னாச்சு? ஏதாச்சும் பிரச்சனையா?
ஏன் அப்படி கேக்குறீங்க? பிரச்சனைனா தான் நான் அனுவை கூட்டிட்டு வருவேன்னா, இல்லைன்னா கூட்டிட்டு வர மாட்டேன்னா என்ன?
அப்படி இல்லப்பா, இருந்தாலும் சொல்றேன். அதெல்லாம் ஒண்ணும் இல்லம்மா, பிரச்சனை எல்லாம். நான் தான் உன்னை பார்க்கணும்னு சொல்லிட்டு கூட்டிட்டு வர சொன்னேன். ஆஹ் நேத்து நீ வீட்டுக்கு வந்ததுக்கு அப்புறம் பிரச்சனையா இருந்துச்சுல்ல, நீ அதை நினைச்சிட்டு தான் இருப்பேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனாலதான் வந்தேன், உன் கூட ஒரு ரெண்டு நாள் இருந்துட்டு போலான்னு சொல்லிட்டு. ஏன் வந்த? ஏற்கனவே பிரச்சனையா இருக்கு, அப்ப நீங்க வரக்கூடாதாமா? ஏட்டி அப்படி சொல்லலட்டி, அது வந்து ஏற்கனவே நேத்து தான் பிரச்சனையா இருக்கு, இன்னைக்கு வந்து நிக்கலாம், அதனாலதான் கேட்டேன். சரி போ, போய் துணியை மாத்திக்கிட்டு வா, நானும் காப்பி தண்ணி போட்டு எடுத்துட்டு வரேன். ம் சரி, நான் ட்ரெஸ் மாத்திட்டு வரேன். நீ போயிட்டு காஃபி எல்லாம் போடணும்னு அவசியம் இல்லை, இப்போதைக்கு எங்களுக்கு எதுவும் தேவையில்லை. அவரும் கிளம்பிடுவார் இப்போ.
ஏய், நான் எப்படி சொன்னேன்?
என்னது மாப்பிள்ள? இல்லம்மா இப்ப கிளம்பிடுவேன்னு சொல்றாரு.
மொபைல்ல உனக்கு இருக்கு இருடி.
ஆ ஆமா, என்னுடைய இந்த பிளாக் கலர் சுடிதார் இருந்துச்சுல, அது எங்க? அது அந்த ரூம்ல இருக்குடி. நீங்க இருந்து கல்யாணம் பண்ணி போனதுக்கு அப்புறம் உன்னுடைய பொருள் எல்லாத்தையும் அந்த பெட்ரூம்ல தான் போட்டிருக்கேன், எடுத்துட்டு போய் அங்கன பாரு இருக்கான்னு. ஆ சரிம்மா. ஏன் டீ சுடிதார போட போறா? ஏன் போடக்கூடாதா என்ன? இத்தனை நாள் என் மாமியார் வீட்டுல இருந்தேன், அங்க சேலை கட்டி இருக்கணும்னு சொன்னேன், அதனால சேலை கட்டிக்கிட்டு இருந்தேன். இப்போ இங்க வந்திருக்கேன், எனக்கு சுடிதார் தான் பிடிச்சிருக்கு, அதனால அதை போடுறேன். சரி சரி போ.
மொபைல தோ வரேன் இரு.
ஆ மாப்பிள்ள.
சொல்லுங்க அத்தை.
தம்பி, அனு குழந்தைக்கு எதுவும் பிரச்சனை எல்லாம் இல்லல்ல? ஆ
பிரச்சனை எல்லாம் எதுவும் இல்லை, நீங்க கவலைப்படாதீங்க, எல்லாமே சரியாயிடும் அத்தை.
என்ன தம்பி சொல்றா?
சரியாயிடும் தானே சொன்னேன், இதுக்கே இவ்ளோ பதட்டப்படுறீங்க?
இல்ல பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டு சரியாயிடும்னு சொல்றியா, அதான்.
அது நான் நேத்து நடந்தது எல்லாம் சரியாயிடும்னு சொல்ல வந்தேன், வேற எதுவும் இல்ல. ஆஹ் கொஞ்சம் குடிக்க தண்ணி கிடைக்குமா?
ஐயோ நான் ஒருத்தி. இருங்க தம்பி, நான் போய் கடையில ஜூஸ் எதனா வாங்கிட்டு வரேன்.
அடியே குட்டுச்சி, இங்க இருந்து என்ன விரட்டுறதுலயே இருக்க, அதோ வரேன் இரு. என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல? பெரிய ஹீரோ நினைப்பா உனக்கு? ம் போய் பிரச்சனை பண்றதுக்குன்னே போவியா? இல்ல நீ இருக்கிற இடம் பிரச்சனை தேடி வருதா? ஏண்டா அவதான் உன்கிட்ட ஆல்ரெடி சொல்லிருக்கால, ஹாஸ்பிட்டல்ல வச்சு பிரச்சனை பண்ணாத பண்ணாதன்னு சொல்லிட்டு. நேத்து நைட்டு பெரிய ஹீரோயிசம் காட்டுறேன்னு சொல்லிட்டு அங்க போய் பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்க, பைத்தியமாடா நீ? டேய் மச்சான், அது இல்லடா, அது வந்து நிம்மதி இங்க பாரு, அவனை தரைய பாத்துக்கிட்டு இருந்தா எதுவும் தெரியாத மாதிரி மூஞ்சி முகரையெல்லாம் உடைச்சிருவான் பாத்துக்கோ. டேய் அதான் சொன்னலடா, கோபத்துல அடிச்சுட்டு அவனை. இப்ப என்னடா பண்றது? ஒரு வேளை அவன் போயிட்டு அவகிட்ட சொல்லிருப்பானோ? இப்ப என்னடா மச்சான் பண்றது? உம் வந்து நல்லா குடுப்பா, வாங்கி வச்சுக்கோ. ஆமா, என்ன பண்றதுலாம் பண்றதுக்கு முன்னாடி எல்லாம் கேட்க மாட்டேன், அப்படிதானே? பண்ணி முடிச்சுட்டு வந்துதான் கேட்பேன். ஆளை பாரு ஆளு, ஏற்கனவே பிரச்சனைன்றதுனாலதான் நான் மூடிக்கிட்டு இருன்னு சொல்லி வச்சிருக்கேன். இதுல போயிட்டு ஹீரோயிசம் வேற காட்டுறாரு. ஏன் உன் ஆள் கிட்ட நீ மட்டும் தான் பேசணுமா? உன் பொண்டாட்டி கிட்ட வேற யாரையும் பேசக்கூடாதா என்ன? என்னடா கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்க? என் பொண்டாட்டி கிட்ட ஒருத்தன் எந்த மாதிரி பேசுறான் அப்படின்னு கூட தெரியாமையா நான் இருக்கேன். நீயே சொல்லு, பசங்க எந்த மாதிரி பேசுறானுங்கன்னு கூட தெரியாமையா நம்ம இருக்கோம். உம் எத்தனை பேரை பாத்திருப்போம். இவன் அப்படி பேசுறான் அவகிட்ட, இவளும் அமைதியா நின்னுகிட்டு இருக்கா. பிடிக்கலன்னு அவ மூஞ்சில அத்தனை எக்ஸ்பிரஷன் காட்டு தெரியுது இல்ல? என்கிட்ட மட்டும் பாரு, வாய வாய கத்தி கத்தி பேசுவா. அவன்கிட்ட ஒன்னு செவுல்லையும் ஒண்ணு வச்சிருந்தா அவன் பேசுவானா? அவங்க தெரிஞ்சவங்கன்றதுனாலதான் அமைதியா அவளும் பேசிட்டு வந்திருக்கா. உனக்கு என்ன வலிக்குது, இல்ல உனக்கு என்ன வலிக்குதுன்னு கேக்குறேன். டேய், அவ என் பொண்டாட்டிடா. ஆமா பொண்டாட்டி, இப்ப வந்து நல்லா தருவா, வாங்கி வச்சுக்கோ. டி மச்சான் ஏதாச்சும் சொல்லுடா. நேத்து வர செம்ம கோபத்துல இருந்தாடா, கத்தி வர அனுப்புனான், வெளிய போய் இனிமே வரவே வராது ஹாஸ்பிட்டலுக்கு அப்படின்னு சொல்லிட்டா. ஏன்டா சும்மாவே இருக்க மாட்டியாடா?
இப்பதான் கால் உடைஞ்சதுல இருந்து கொஞ்சம் உன்கிட்ட பேசுறாங்கன்னு சொன்னேன், அப்படிதானே? ம் இத்தனை நாளா தனித்தனி பெட்ரூம்ல படுத்துக்கிட்டு இருந்தீங்க, இப்போ ஒரே பெட்ரூம்ல படுக்கிற அளவுக்கு க்ளோஸ் ஆயிருக்கீங்க தானே? டேய் டேய், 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 அந்த அளவுக்குலாம் க்ளோஸ் இல்லடா. அவ பெட் மேல படுப்பா, நான் தரையில படுப்பேன், அவ்வளவுதான். இந்த அளவுக்கு தான். வெளியே படுக்கிறதுக்கும் இதுக்கு எவ்வளவு பெட்டர் இல்ல? ம் ஆமா. ம் இப்போ மறுபடியும் தலகாணியை தூக்கிட்டு வெளியே அனுப்புவா, போய் படுப்போ. டேய் மச்சான், பின்ன என்னடா என்னடா பண்ணி வச்சுட்டு வந்திருக்க? கொஞ்ச நேரம் சும்மாவே இருக்க மாட்டியாடா? எவனோ ஒருத்தன் வந்து பேசினான்றதுக்காண்டி அவனை அடிப்பியா நீ? யாருமே உன் பொண்டாட்டி கூட பேசக்கூடாது அப்படின்னா நிறைய பேர் பேஷண்டா வந்து பேசுறாங்களே, அவங்க எல்லாருமே நீ அடிப்பியா? டேய் ஆரோகரா மெண்டல், ஒரு பொண்ணுகிட்ட ஒரு பையன் எப்படி பேசுவான்னு கூட தெரியாமையே நான் இருக்கேன். ம் அவன் அந்த அளவுக்கு வலிஞ்சு வலிஞ்சு பேசிக்கிட்டு இருக்கான், அதை என்ன பாத்துக்கிட்டு இருக்க சொல்றியா? அதனாலதான் அடிச்சேன். அவ என்ன பண்ணாலும் பரவாயில்ல, நான் சமாளிச்சுக்கிறேன். என்ன காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கியா மச்சான்? இங்க பிரச்சனை அவன் இல்ல, அவன் வந்தா நம்ம சமாளிப்போம், அது ஓகே. இப்போ பிரச்சனை ஜெனிஃபர். இப்ப கொஞ்ச நேரத்துல ஷிஃப்ட் முடிச்சுட்டு வருவா, நல்லா தருவா, வாங்கிக்கோ. மச்சான் ப்ளீஸ்டா, ஏதாச்சும் பண்ணுடா. நான் என்ன பண்ண முடியும்? இல்ல நான் என்ன பண்ண முடியும்? அவனை அடிக்கிறதுக்கு முன்னாடி என்கிட்ட கேட்டியா? ஹாஸ்பிட்டல் ஏற்கனவே பிரச்சனை ஆகிதானே உன்னை ஜெயிலுக்கு கூட்டிட்டு போய் வச்சாங்க, மறுபடியும் பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்க. ஆ எப்படி உன் வேலையை வாங்குறது? அதை பத்திலாம் உனக்கு கொஞ்சம் கூட அக்கறையே இல்ல. மத்தபடி எல்லா விஷயத்தையும் பண்ண வேண்டியது. சரி கோவப்படாதடா. கோவப்படாம என்னடா பண்ண சொல்ற? இல்ல என்ன பண்ண சொல்ற? இப்ப தானே கொஞ்சம் நல்லா பேசிக்கிட்டு இருக்கா, அதை டெவலப் பண்ணுவியா? அதை விட்டுட்டு எவனோ ஒருத்தன் பேசினானா அது இவருக்கு தப்பா பட்டுச்சான், அதனால போய் அடிச்சாராம். இவர் பெரிய ஹீரோ, இவர் ஹீரோயிசம் காட்டுறாரு. மூஞ்ச பாரு. டேய் ரொம்ப டேமேஜ் பண்ணாதடா என்ன. ஓ அப்படி, சரிங்க சார். இப்ப வந்து ஒருத்தவங்க தருவாங்க, வாங்கிக்கோங்க, எனக்கு என்ன? டேய், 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 என்னடா பாதிலே கழட்டி விட்டுட்டு போற? ப்ளீஸ்டா ஏதாச்சும் பண்ணுடா. ஏதாச்சும் பண்ணணுமா? ஏதாச்சும் என்ன பண்ணணும்? ஏதாச்சும்டா. ஏதாச்சும் பண்ணணுமா? என்ன ஏதாச்சும் பண்ணணும்? எதனா பண்ணிக்கோ. ஆமா இப்ப வந்து எதையாச்சும் கேப்பா, எதையாச்சும் சொல்லி எதையாச்சும் சமாளி. டேய் அட போடா, உனக்கு போயிட்டு ஹெல்ப் பண்ண வந்த பாரு. உனக்கெல்லாம் சுட்டு போட்டா கூட லவ் எல்லாம் செட்டே ஆகாது. உன்னை போய் கல்யாணம் பண்ணிருக்கா பாரு, அவளை சொல்லணும். ஆமா வாழைப்பழத்தை உரிச்சு கையில தான் தருவாங்க, ஊட்டி விட மாட்டாங்க.
கார்த்தி.
மச்சான் வந்துட்டாடா. ஆமா வந்துட்டா, கூப்பிடு. உம் முடியாது முடியாது மச்சான், எங்கேயும் பேர் எடுத்துடா. இங்க பாரு, உன் பொண்டாட்டி நீ தான் ஃபேஸ் பண்ணணும். உன் பொண்டாட்டி கிட்ட எவனோ ஒருத்தன் பேசினான் தானே அடிச்சுட்டு வந்த, பாத்துக்கோ.
கார்த்தி கேக்குதா இல்லையா?
ஆ உள்ள வா ஜெனிஃபர்.
நீங்க தான் உள்ள இருந்தீங்களா?
ஆ ஆமாமா, ஏதாச்சும் இவன் கிட்ட இம்பார்ட்டன்டா பேசணுமாமா தனியா? ஆ டி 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 டி, அட பாவி, எப்படி கோத்து விடுறான் பாரு. இவன்லாம் ஃப்ரெண்டா?
மவனே, அவ போட்ட உனக்கு இருக்கு. ஆ நீ எதனா பேசணும்னா பேசுமா. அட பாவி, அவ கூட எதுவும் கேட்க போறது இல்ல போலடா. நீ ஏன்தான்டா பேசு பேசுன்னு கோத்து விடுற? உனக்கு இருக்கு இருடா.
அப்படிலாம் இல்லைண்ணே. நீங்க ஏதாச்சும் இம்பார்ட்டன்டான பேசணும்னா பேசுங்க, நான் வெளியே வெயிட் பண்றேன், நீங்க பேசிட்டு வாங்க.
சே சே, இம்பார்ட்டன்ட்லாம் எதுவுமே இல்லம்மா. நீ இவன் கிட்ட பேச வேண்டியதை பேசிட்டு கொடுக்க வேண்டியதை நல்லா கொடுத்துட்டு வா. டேய் என்ன மச்சான், நீ எல்லாம் வாங்கினாதான் திருந்துவ. நல்லா வாங்கிட்டு சொல்லி வரேன். சரிம்மா, நான் வெளியே வெயிட் பண்றேன்.
ம் சரிண்ணே.
அஷோ, பக்கத்துல வரால. அம்மா, ஹார்ட் பீட் எனக்கே கேக்குது. சோ பேசாம கால்ல விழுந்துடுறா கார்த்தி. சின்ன ஷிஃப்ட்ல பக்கத்துல வந்து நிக்கிறான். ஒருவேளை அடிக்க போறாளோ? ம் சோலி முடிஞ்சிட்டு.
என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க மனசுல சொல்லு.
என்னத்த சொல்லணும்னு தெரியலையே. ஆஹ் அது வந்து கொஞ்சம் தள்ளி நில்ல.
ஏன் இங்க நின்னு கேட்டா பதில் சொல்ல மாட்டீங்களோ சாருக்கு? ஆ
பதிலாம் வரும். ஷேடா கூடமா ஏதாச்சும் பண்ணிருவானோன்னு பயமா இருக்கு. அதான்
உன்கிட்ட தான் கேக்குறேன், என்ன பண்ணி வச்சிருக்க நேத்து? ம் இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? உன் இஷ்டத்துக்கு என்ன வேணா பண்ணலாம், நான் அமைதியா இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்க அப்படிதானே? வாயை திறந்து பேச முடியுமா பேச முடியாதா? உன்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன், உன்கிட்ட தான் கேட்டுக்கிட்டு இருக்கேன்னு சொன்னேன்.
ஐயோ, சிவ திட்டுறாளா? எனக்கு மட்டும் ஏன் ஒரு மாதிரி தோணுது?
இல்ல நீ என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்க கார்த்தி? உன் இஷ்டத்துக்கு என்ன வேணாலும் பண்ணுவேன், நான் அதை பாத்துக்கிட்டு இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா? அங்க வந்து அந்த டாக்டர் அடிச்சு வச்சிருக்கேன், நாளை பின்ன நாங்க ஒர்க் பண்ண வேண்டாமா? எல்லா ஸ்டாஃப்ஸும் என்ன என்ன நினைப்பாங்க? என்கிட்ட பேசினாலே இவன் புருஷன் வந்து அடிப்பான்னு நினைக்க மாட்டாங்க. உன் இஷ்டத்துக்கு என்ன வேணா பண்ணுவேன், நான் அதை அப்படியே பாத்துக்கிட்டு இருக்கணும். ம் உனக்கு அதிகபட்சம் என்னதான் பண்ண தெரியும் கார்த்தி? இப்படிதான் குடிச்சிட்டு எல்லாரும் முன்னாடி வந்து சண்டை போடுவேன் அப்படிதானே? ம் உன்கிட்ட தானே பேசுறேன், உன்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன். ம்.
ஒரு பையன் ஒரு பொண்ணை எந்த மாதிரி பாக்குறான்னு கூட தெரியாத அளவுக்கு நான் ஒன்னும் முட்டாள் இல்ல, புரியுதா? ம் நீ என்ன நினைச்சு என் கூட இருக்கன்னுலாம் எனக்கு தெரியல. நான் எப்பவுமே சாகுற வரைக்கும், நான் உன் கூட இருக்கிற வரைக்கும் நீ என் பொண்டாட்டி. என் பொண்டாட்டி யாரு தப்பா பார்த்தாலும் சரி, பேசினாலும் சரி, ஏன் நினைச்சாலே அடிப்பேன். இதுக்கு பேரு நீ என்ன வேணா வச்சுக்கலாம். முரட்டுத்தனம், குடிச்சிட்டு ரவுடிசம் பண்றான், வெட்டியா ஊர் சுத்துறான், அந்த திமிரு அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்னே ஒண்ணுதான், என் பொண்டாட்டி கிட்ட எவன் தப்பா நடந்துக்கணும்னு நினைச்சா கூட அடிப்பேன். அவன் நினைச்சான் அது எனக்கு தெரியும். நீ கேட்கலாம் உனக்கு எப்படி தெரியும்ட்டு. பசங்க நினைக்கிறது பசங்களுக்கு நல்லாவே தெரியும். ஒரு பொண்ணு கிட்ட எப்படி பேசுறானுங்க, எந்த விதத்துல பேசுறாங்கன்னு சொல்லிட்டு பொண்ணுங்க கண்டுபிடிப்பீங்க தான், இல்லைன்னு சொல்லல. ஆனா அதை விட பசங்களுடைய குணம் பசங்களுக்கு தான் தெரியும். நான் உன்னை எல்லாருக்கிட்டையும் பார்த்து இருன்னு சொல்ல மாட்டேன், இந்த மாதிரி பொறுக்கி கிட்ட பார்த்து இருன்னு சொல்றேன், அவ்வளவுதான். இப்ப நடந்த விஷயத்துக்கு சாரி, உன்னுடைய விருப்பம் இல்லாம தொட்டதுக்கு.
நம்ம என்ன கேட்டோம், சிவன் என்ன சொல்லிட்டு போறான்? நீ ஏன்டி அவன் கிஸ் பண்ணும்போது அமைதியா இருந்த? தள்ளி விட வேண்டியதானே ஜெனிஃபர்? ஐயோ, அவ என்னை பத்தி என்ன நினைச்சிருப்பான்? அப்போ நீ ஏன்டி தள்ளி விடாம அமைதியா நின்னு அவன் கிஸ் பண்ணும்போது? சோ கையை வர எட்டவே மாட்டேங்குது, ட்ரெஸ் டைட் ஆயிட்டோம். ம்
நான் வேணா ஹெல்ப் பண்ணவா?
ரகு, நீங்களா? போங்க வெளிய.
ஆ, நல்ல கதையா இருக்கு. வெளிய போறக்காண்டி தான் உன் அம்மாவை கஷ்டப்பட்டு வெளியே அனுப்பி விட்டேனா?
என்ன சொல்றீங்க?
ஆ, அதெல்லாம் வேற விஷயம். உனக்கு வேணா நான் ஹெல்ப் பண்ணவா?
நீங்க ஒரு ஹெல்ப்பும் பண்ண வேண்டாம், நீங்க வெளியே போங்க. எனக்கு கை இருக்கு, நானே போட்டுக்கிறேன்.
என்னடி, என் பொண்டாட்டிக்கு நான் உதவி செய்யறேன், வேற யாரும் உதவி செய்ய முடியும் சொல்லு? உனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்ல, நான் வேணா ஹெல்ப் பண்றேன்.
அதெல்லாம் ஒண்ணும் தேவையில்லை, நீங்க வெளியே போங்க.
ஏ இங்க வாடி.
கையை விடுங்க ரகு, வலிக்குது. விடுங்கன்னு சொன்னேன், கையை விடுங்க.
ஓ, கையை இழுக்கணுமா? சரி வாடி.
சிரிக்காதீங்க, கொன்னுருவேன் சொல்லிட்டேன். விடுங்க ரகு. என்ன?
சேண்டி, வெக்கமா இல்ல உனக்குலாம்?
ம் எதுக்கு?
இல்ல, சண்டை என் மேல கோவமா இருக்க அப்படின்னு சொல்லிட்டு என் மேல விழுந்து கட்டி பிடிச்சுக்கிட்டு இருக்க. ஏன்டி என் மேல எந்திக்க மனசு வர மாட்டேங்குதா? என் மேலயே படுத்து தூங்கணுமா என்ன?
ம் ஆமா, ஆசைதான் இவர் மேல படுத்து தூங்குறதுக்கு. ஆளை பாருங்களேன், என் இடுப்புல இருந்து முதல்ல உங்க கையை எடுங்க.
ஓ, அப்படிலாம் எதுவும் இருந்த மாதிரி தெரியலையே.
அப்படியா ரகு? மிஸ்டர் ரகு, இப்ப என்னோட இடுப்புல இருந்து நீங்க கையை எடுக்கலன்னு வச்சுக்கோங்களேன், கண்டிப்பா அடி வாங்குவீங்க.
ஏய் என்னடி, நான் ஒன்னும் உன் இடுப்புல கை வச்சுக்கிட்டு இல்லையே, நான் என்னுடைய லவ்வர் இடுப்புல கை வச்சுக்கிட்டு இருக்கேன்.
லவ்வரா?
ஆமா, என்னுடைய பழைய அணு. ஆமா, உன் அம்மா கிட்ட இப்ப வந்திருக்க அணுவை கொடுத்துட்டு என்னுடைய பழைய அணுவனை வாங்கிட்டு போலான்ட்டு வந்திருக்கேன்.
ஓ அப்படிங்களா, சரி சரி சரி. உங்க பழைய அணு அப்படி என்ன உங்களுக்கு ஸ்பெஷல்?
என்ன ஸ்பெஷலா? தோ இத்தனை கேள்வி கேட்டுக்கிட்டு இருக்காளே, இப்படி எல்லாம் என் பழைய அணு கேட்க மாட்டான். என்னை பார்த்த உடனே ஒரு சிரிப்போட சேர்ந்த ஒரு வெக்கம் வரும், படபடன்னு அடிச்சுக்கிட்டு உள்ள போயிட்டு ஒளிவா. சி போங்க ரகு, சி போங்க ரகு, ஆ ஓன்னு வா.
ம் ஆசைதான் உங்களுக்கு இதெல்லாம்.
பத்திய பத்தியா சொல்லி முடிக்கிற அளவுக்கு கூட உனக்கு பொறுமை இல்ல. ஆனா என்னுடைய பழைய அணு இருக்காளே, அவ சரியான தேவதை குட்டி.
அப்ப இப்ப இருக்கானோ?
உம் சரியான ராட்சசி குட்டி.
சீ, விடுங்க ரகு,
ஏய் எந்த கதை சும்மா சொன்ன
விடுங்கன்னு சொன்னேன்.
ஏண்டி எந்துன்னு அதுக்குள்ள?
ம் படுத்து உருளுவோம், இருங்க கொஞ்ச நேரம் அப்படியே ரெண்டு பேரும். அம்மா வர நேரமாச்சு.
ஓ, அப்போ உங்க அம்மா இல்லைன்னா ஓகே அப்படிதானே?
அப்படிலாம் ஒண்ணும் இல்ல, சும்மா எதையாச்சும் பேசிக்கிட்டு இருக்காதீங்க. நாளைக்கு முத்துமாரியோட, அதாவது உங்க அத்தை பொண்ணுக்கு வளகாப்புல வந்துருங்க.
நான்லாம் வர ஐடியால இல்ல. எதுக்கு வரணும்? வந்தா இங்கேயும் இருக்க மாதிரி அங்கேயும் விடுறேன்னு மூஞ்சி தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பேன் அப்படிதானே? இந்த மூஞ்சி பாக்குறதுக்கு நான்லாம் அவ்வளவு தூரம் வரமாட்டேன்.
ம்
ஆமாடி, வர முடியாது. கொஞ்ச நேரம் கூட சிரிச்சு பேச மாட்டேங்கிற. உன் கூட என்ன பண்றது அங்க வந்து?
ஓ, அப்ப எனக்காண்டி வர மாட்டீங்க அப்படிதானே?
எம்மா தாயே, முடிஞ்ச அளவுக்கு வர ட்ரை பண்றேன். ஏற்கனவே நேரமாச்சு. ஸ்டேஷன்ல இருந்து ரேஷ்மா வர ஃபோன் பண்ணிட்டான், கிளம்புறேன்.
ம் சரி, ஓகே.
என்னடி புருஷன் போறேன்னு சொல்றேன், ஒரு பாய் இல்ல, ஒரு கிஸ் இல்ல, எதுவுமே இல்ல. அட்லீஸ்ட் ஒரு கட்டி பிடிப்பேன்னு பார்த்தேன், அது கூட இல்லையா?
அதெல்லாம் என்னுடைய பழைய ரகுக்கு தான், இந்த ரகுக்கு இல்ல.
ஓ, நான் பழைய அணுன்னு சொன்னதுனால மேடம் என்ன மறுபடியும் பழி வாங்குறீங்க அப்படிதானே?
ஆமா, அப்படிதான் வச்சுக்கோங்க. நீங்க மட்டும் சொன்னீங்கல்ல உங்களுக்கு பழைய அனுதான் பிடிக்கும்னு சொல்லி, எனக்கும் பழைய ரகு தான் பிடிக்கும். நான் சின்னதா கஷ்டப்பட்டு உட்காந்தா கூட என்னாச்சு என்னாச்சுன்னு என்ன சுத்தி சுத்தி வருவாரு. ஆனா இப்ப இருக்க ரகு என்னை கண்டுக்கிறது கூட இல்ல. அதனாலதான் இந்த அணு மாறினதுக்கு காரணம்.
இங்க வாயேன்,
ஆஹா, வரமாட்டேன்.
எதுவும் பண்ண மாட்டேன், வாடி.
ஆ,
ஏ இங்க வாடி.
இங்க இருந்தே சொல்லுங்க, என் காது கேட்கும்.
இங்க பாரு, பக்கத்துல வந்துரு, பேசிட்டு மட்டும் போயிருவேன். ஒரு விஷயம் சொல்லணும், அமைதியா சொல்லிட்டு போயிருவேன். இல்லன்னு வச்சுக்கோ, நானா வந்து லாக் போட்டேன்னு வச்சுக்கோ, ஏடா கூடமா ஆயிரும், பாத்துக்கோ.
நீங்க தேவையில்லாம பேசாத, வெளியே போங்க.
ஓ, வெளியே போனோம், சரி. இப்ப இப்படி போறேன்னு மட்டும் பாரு.
அம்மா,
அம்மாவும் இல்ல, சும்மாவும் இல்ல, சும்மா இருடி.
ஐயோ அம்மா.
ஐயோ, இப்பதான் கல்யாணம் ஆயிருக்கு, என்ன பார்த்த உடனே பயப்படுறாங்க. ஆளை பாரு, அப்படி நடிக்காதடி, மூஞ்சில இருந்து கையெடுறி.
ம் முடியாது. நீங்க என்ன விஷயம்னு சொல்லிட்டு போங்க, அதுக்கப்புறம் கையெடுக்கேன்.
இப்ப கையெடுக்க மாட்டேன் உன்ன.
ஆமா, இருக்க மாட்டேன். ரகு, இப்ப அடி வாங்க போறீங்க பாருங்க நீங்க.
ஆ சரிடி, உண்மையாவே ஒரு விஷயம் சொல்லலாம்னு தான் வந்தேன், கையெடு.
வேண்டாம், அப்படியே சொல்லுங்க.
சரி, நான் கிளம்புறேன்.
சரி சரி சொல்லுங்க.
நீ கையெடுத்தா சொல்லுவேன்.
சொல்லுங்க.
அடடே, என்னங்க வெக்கம்லாம் வருது புதுசா?
அப்படிலாம் இல்ல, சொல்லுங்க.
ஓ சரிங்க.
இப்ப சொல்ல பாத்தீங்களா இல்லையா?
சரி கிளம்பி இரு, சரியா? ஈவினிங் போல வரேன், ஸ்கேன் எடுக்க போக வேண்டியது இருக்கு.
ஆ சரி. ஆ, சுடிதாரே போட்டுட்டு வரட்டா?
உனக்கு எந்த Dress கம்ஃபர்டபுளா இருக்கோ அதே போட்டுட்டு வா.
ஆ சரி, போயிட்டு வாங்க.
சரி, போயிட்டு வரேன். இங்க பாரு.
போயிட்டு வாங்க.
சரி, நான் போறேன், இங்க பாரு. Love you.
சீ வாங்க.
ஐயோ, அவங்க அம்மா வீட்டுக்கு வந்த உடனே அனுக்கு பழைய பழைய ஞாபகம்லாம் வருதோ?
ஏன் அப்படி கேக்கீங்க?
இல்ல புதுசா குறைஞ்சு குறைஞ்சு பேசுறீங்களே அதான்.
சீ வாங்க.
சரி எடுத்துக்கவா?
சீ வாங்க.
ஏ
<laughs> என்ன?
சும்மாதான் கேட்டேன். சரி கிளம்பிடு, ஈவினிங் நான் கண்டிப்பா வரேன், சரியா? ம் பாத்திரு, மாடிலாம் அடிக்கடி ஏறி இறங்காத. மேல வந்தா மேலேயே இருந்துக்கணும், கீழே அடிக்கடிக்கு வரக்கூடாது, புரிஞ்சுதா? கீழே இருந்தா கீழே இருக்கணும், மேல அடிக்கடிக்கு ஏறி மாடி படிலாம் ஏறக்கூடாது. ம் சரி போயிட்டு வரேன்.
ம் சரி. ஆ.
சி வாங்க ரகு.
<laughs> புருஷன் தானடி கொடுத்தேன்.
சி வாங்க.
சரி கிளம்பிடு, ஈவினிங் போல வரேன் சரியா?
ஆ சரி. என்னக்கோ நீங்க இவ்வளவு பாசம் வச்சுக்கிட்டு பிள்ளைங்க மேல நீங்க என்னன்னா கோவ கோவமா பட்டுக்கிட்டு இருக்கீங்க, மூஞ்ச மூஞ்ச காமிச்சுக்கிட்டு. பிள்ளைங்க கிட்ட இவ்வளவு பாசமா இருக்கிற நீங்க நல்லபடியா பேசிருந்தீங்கன்னா அவங்களுக்கும் சந்தோஷமா தானே இருக்கும். ராணி அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, ஏதோ நானே கிடைச்சதேன்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்து கொடுத்தேன். அன்னைக்கு அந்த பையன் ரத்தம் இல்ல, அதனால பிள்ளைக்கு ரத்தம் ஏத்துறதுக்கு கூட்டிட்டு போறேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தால முத்து மாதிரி, அதனாலதான் வாங்கிட்டு வந்தேன். செவுரோட்டி இந்த சிட்டி சைட்ல எல்லாம் கிடைக்காது பாத்துக்கோ, நம்ம கிராமத்து சைடு கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமா கஷ்டமா இருக்கு இப்பெல்லாம். சரியா? ம் இந்தா இதை எடுத்துட்டு போயிட்டு பிள்ளைங்க கிட்ட குடு. ம் சரியா? ஆ மனசுக்குள்ள இவ்வளவு பாசத்தை வச்சுக்கிட்டு தான் வெளியே அப்படியே போலி விஷம் போட்டுக்கிட்டு இருக்கீங்களோ? ம் சரி, நாளைக்கு மிளகாப்புன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான் உங்க பையன் யாருக்கிட்டையும் சத்தம் காட்டின மாதிரி தெரியல. நீங்க ஏதாச்சும் சொன்னீங்களே இல்லையா? இல்லம்மா, என்கிட்டயும் எதுவுமே சொல்லலாமே. எனக்கு போன் பண்ணுவான்னு பார்த்தேன். நீ இதை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு அப்படியே ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டுட்டு வரியா? நானா? ஆமா ராணி, பிள்ளைங்க ரெண்டும் தனியா கிடக்கு பத்தியா, அதனால வளகாப்பு விஷயம் என்ன ஏதுன்னு சொல்லிட்டு பேசிட்டு வாயேன். அப்படியா சொல்றீங்க? நீங்களும் வாங்கக்கோ, ரெண்டு பேரும் பேசிட்டு வருவோம். அதுக்கு இல்ல ராணி, அது வந்து நான் வந்து ஏதாச்சும் பேசுவேன், பிள்ளைங்க மனசு நோவடிக்கும், அதனாலதான் சொல்றேன். வாய் சும்மா இருக்காது ஒத்துக்கோ. நீ இதை எடுத்துட்டு போய் கொடுத்துட்டு பிள்ளை இதை சாப்பிட சொல்லு சரியா? நல்லா வந்து சுட்டு சாப்பிட சொல்லு. இந்த மாதிரி அவிச்சி அந்த மாதிரிலாம் சாப்பிட வேண்டாம்னு சொல்லிடு. மிளகா வத்த பொடி அதுக்கப்புறமா உப்பு லைட்டா வேணா போட்டுக்கிட்டு அடுப்புல சுட்டு அப்படியே சாப்பிடணுமா அப்படின்னு சொல்லி கொடுத்துட்டு வா. ம் பிள்ளைங்களுக்கு தெரியாதெல்லாம் எப்படி சாப்பிடணும்ட்டு. அது பிரச்சனை இல்லக்கோ, அதெல்லாம் சொல்லிடலாம் பாத்துக்கோங்க. ஆனா நீங்க தான் வர சொன்னா வர மாட்டேங்கிறீங்க. பிள்ளைங்களை வந்து பார்த்தா அவங்களுக்கும் சந்தோஷமா இருக்கும்ல. வாங்கக்கோ போயிட்டு வருவோம்.
எங்கக்கோ போக போறீங்க?
சும்மாடி இவ்வளவுங்களா? ராணி, இந்த விஷயம் இவளுங்களுக்கு தெரிய வேண்டாம். என்ன ஷாங்கு தெரிய வேண்டாம்னா தெரிய வேண்டாம், சும்மா எதையாச்சும் பேசி வம்பிழுத்துக்கிட்டு இருப்பாளுங்க. ஆ சரிக்கோ.
ஆஹ் தாய் கிழவி சொல்லுங்க, எங்க போக போறீங்க?
ம் தாய் கிழவியா? ஆஹ் நல்லா சொல்றாள் தாய் கிழவி தீ கிழவின்னு சொல்லிக்கிட்டு. இங்க பாரு சின்ன பண்ணி, நான் நிறைய வாட்டி சொல்லிட்டேன், இந்த மாதிரி என்ன பேர் சொல்லிலாம் கூப்பிடாதுன்னு சொல்லிட்டு. எனக்கு சுத்தமா பிடிக்கிற பாத்துக்கோ. உன் வயசு என்ன, என் வயசு என்ன? ஏன் சின்ன பண்ணி வந்த உடனே அவங்கள வம்புக்கிழுக்கா என்ன? மூணு பேரும் ஜோடி போட்டுக்கிட்டு இந்த பக்கம் வந்த மாதிரி இருக்கு.
இல்லக்கோ, நம்ம தாய் கிழவிய வர வழியில பார்த்தோமா, அதான் நம்ம தாய் கிழவி பேசிட்டு என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்ட்டு வந்தேன். நீங்க ரெண்டு பேரும் எங்கேயும் போற மாதிரி சத்தம் கேட்டுச்சு, அது என்ன ஏதுன்னு கேட்டுட்டு போலான்னு வந்தோம்க்கோ. எங்க போறீங்க?
எங்கேயும் போலாமா? ஆமா, நாங்க ரெண்டு பேரும் சும்மா கதை விட்டுக்கிட்டு இருக்கோம், உங்களுக்கு என்ன? ஆஹ் நல்லா சொல்றீங்களே, நீங்க ரெண்டு பேரும் என்ன கதை விட்டீங்க சொல்லுங்க. ஒன்னும் கதை விடலமா, இப்ப நம்ம சும்மா தாம்மா பேசிக்கிட்டு இருக்கோம். சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே, நான் சொன்னால நம்ம லட்சுமி அக்கா ஏதோ எடுத்துட்டு வராங்க ராணி அக்கா வீட்டுக்குன்னு சொல்லி.
என்ன நாலுமுடி?
அங்க பாரு, நம்மள பார்த்த உடனே பின்னாடி கைய மறைச்சு வச்சுக்கிட்டு இருக்காங்க. அங்க டிஃபன் பாக்ஸ் ஓபன்ல தான் இருக்கு பாத்துக்கோ. என்ன ஏதுன்னு தான் தெரிய மாட்டேங்கு.
சரி இருங்க, என்னன்னு பாப்போம்.